உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்டஹஸ்தாஜ தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலனை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், அதே போல குருவும் வக்ரம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன, சனியும் குருவும். ராகுவும் கேதுவும் மீனத்திலும் கன்னியிலும் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சூரியன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் அற்புதமான மாதம், சுப விரயங்கள் நிறைந்த மாதம். நிறைய வீண் செலவாகியிருக்கும், கண்ணாமண்ணான்னு செலவாகியிருக்கும். ஒன்றுமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் டக்குன்னு ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு நாலாயிரரூவா, ஒரு அஞ்சாயிரரூவா, ஒரு சிம்பிளான ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளமாக இருக்கும், அல்ல ஒரு சிம்பிளான ஒரு ப்ளம்பிங் ப்ராப்ளமாக இருக்கும். நாலாயிரரூவா டக்குன்னு செலவாயிடும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது நாற்பதாக மாறலாம், நாலு லட்சமாக மாறலாம். இது நாள் வரையில் உங்களுக்கு அதிகமான வீண் விரயங்கள் இருந்திருக்கும்.
நீங்கள் நம்பிக்கையாக யாராவது ஒரு இடத்துல ஒரு பணத்தை கொடுத்துருக்கலாம். இவன் நமக்கு ஒரு ஃபேவரபுளாக ஒரு அனுகூலமாக நமக்கு செஞ்சு கொடுப்பான், இதை ரெண்டாக்கி கொடுப்பான், இல்லை மாதம் மாதம் ஏதோ கொஞ்சம் கொடுப்பான். வயோதிக பருவத்தில் இருக்கான், இல்லை ஒரு வருமானத்தில் இருக்கான், ஏன் ஒரு உதவியாக கூட நீங்கள் அவனுக்கு அதை செய்திருக்கலாம். அந்த நன்றி விசுவாசம் எதிரிக்கு இருக்காது, வாங்கினவனுக்கு இருக்காது. உதவி செய்த உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனோபாவம், அந்த ஒரு வளர்ச்சி, உதவி மனப்பான்மை அந்த எதிரியிடத்திலே நீங்கள் எதிர்பார்ப்பீர்களே ஆனால் ஏமாற்றம் அடைந்து விடுவீர்கள். Kanni ராசி அன்பர்களே, அந்த மாதிரி வீண் விரயங்கள் எல்லாம் தவிர்த்து அந்த வீண் விரயங்களை எல்லாம் சுப விரயங்களாக மாற்றக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு புதுசாக ஒரு வண்டி வாங்கலாம், இல்லை ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி வாங்கலாம், இல்லை ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம், இல்லை ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இங்கே இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஜாப் சேஞ்சுக்காக நீங்கள் காத்திருக்கலாம். அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம். பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய அதிகாரி மேனேஜர் என்கிட்ட சரியாக பேசலை, அந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் உங்களுக்கு இருக்கலாம். அப்போ வேலை செய்கிற இடத்துல ஒரு சில கலகங்கள் இருக்கலாம், முதலாளி ப்ராப்ளமாக இருக்கலாம், ஜாப் ரிலேட்டடாக ஏதேனும் ஒரு ஒரு ப்ரெஷர் இருக்கலாம். சரி, அதுங்க வேலை செய்கிற நான் ரொம்ப கடுமையாக உழைக்கிறேன் சாமி, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், காத்தால பையன் போகிறான், ராத்திரி தான் அவன் பன்னெண்டு மணி வரலும் லேப்டாப்பை தட்டிக்கிட்டே இருக்கான், பொண்ணு இப்படி வேலை செய்யுது, மாட்டு பொண்ணு அப்படி வேலை செய்யுது, எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்படுறாரு சாமி, ஆனால் ரெகக்னைஸ் இல்லை, பயமாகவே இருக்குது. அந்த பயம் விலகும், கவலை வேண்டாம். கன்னிராசி அன்பர்களே, வாராகி வழிபாடு கை கொடுக்கும். வாராகியின் துணை இருக்குமே ஆனால் கன்னிராசி அன்பர்களே, அது வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும், தொழில் அமைப்புகளாக இருந்தாலும், திருமண தடைகளாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் வாராகி வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.